ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டேயும் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒருத்தவங்களை பற்றி நான் பேசினேன், வீடியோவும் அப்லோட் பண்ணேன். இப்போ அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு மனசு கேட்கல. தெரிஞ்சிக்காமல் அவங்கள பற்றி பேசுனது தப்பு தான். ஏன்னா நான் எனக்கு எனக்கு பார்த்திங்கன்னா எப்பயுமே நான் வந்து ஒருத்தவங்களை பற்றி பேசுறதுக்கே நான் கொஞ்சம் யோசிப்பேன். ஏன்னா வந்து அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சிக்காமல் பேசக்கூடாது. ஏன்னா வந்து அவங்களும் வந்து ஒரு பொண்ணு தான். ஒருத்தவங்க அடுத்தவங்க சொல்கிறாங்கன்றதுனால அவங்க பேச்சை கேட்டுலாம் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு ம மற்றவங்க யாரை பற்றியுமே நான் அந்த அளவுக்கு யோசிப்பேன். ரொம்ப பேசுறதுக்கும் யோசித்து தான் பேசுவேன். இது இவங்கள பற்றி நான் ஏன் யோசிக்காமல் வீடியோ போட்டேன்னா எனக்கு ஒரு ஆதங்கம். ஏன்னு சொன்னால் நான் டிக்டாக்லேருந்து அவங்கள நான் பார்த்துட்டு வரேன். அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து நல்லா ஜாலியாக ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, நல்லா ஷாப்பிங் போவாங்க, அதெல்லாம் எடுத்து வீடியோ போடுவாங்க. திடீர்னு அவர் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டார். அதில் அவங்க எவ்வளோ மனம் உடஞ்சி போயிட்டாங்கன்னு அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் ஆரம்பத்துலேருந்தே. அப்படி இருக்கும்போது நான் யாரை பற்றி பேசணும்னு உங்களுக்கே தெரியும், உதயா சுமதி தான். அப்படி இருக்கும்பொழுது அவங்க வந்து அவங்கள பற்றி ஒருத்தவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் ஆடியோலாம் இருக்குது, என்கிட்ட ஆதாரம்லாம் இருக்குது, அப்படி இப்படின்னு அவங்கெல்லாம் பேசும்பொழுது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. என்னடா இவங்க இப்படியா, அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, இப்போ எல்லாம் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் ஆதாரம் எதுவும் இல்லாமல் நான் பேசுனது தப்பு தான். ஆனால் எனக்கு என்னென்னா அவங்க அந்த மாதிரிலாம் இது இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் நான் வீடியோ போட்டேன். எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் வீடியோ போட்டது தப்பு தான். இதுக்கப்புறம் வந்து நான் வாழ்க்கையிலன்னு பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இதுதான் வந்து நான் ஒருத்தவங்களை பற்றி யோசிக்காமல் பேசினது. இது வரைக்கும் நான் என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா யாரை பற்றியும் நான் பேச மாட்டேன். ஏன்னா ஒருத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி யோசி, அவங்க கரெக்டாக அவங்க அந்த மாதிரி ஆளா அப்படின்னு தெரிஞ்சால் தான் அவங்கள பற்றி பேசுவேன். இல்லைன்னா அவங்கள பற்றி பேச மாட்டேன். நான் பண்ணி என் வேலையை பார்த்துட்ருப்பேன். இந்த ஒரு டைமு நான் தெரியாமல் பேசிட்டேன், சாரி. எல்லாம் நாங்கள் அதை மன்னிச்சிடுங்க முதல்ல. இந்த அவங்க சொன்ன பரப்புன அந்த வதந்தி எல்லாமே வந்து பொய்யா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஒரு விஷயத்தில் உதயா சுமதி மாட்டக்கூடாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது ஜோடி அவங்க. அவங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜோடி. அதில் அவங்க ஹஸ்பண்டை இழந்துட்டு இப்போ தனியாக எவ்வளோ ரீல்ஸ் எல்லாம் போட்டாங்க கொண்டாங்க. அப்போ கூட நான் ஒரு நேரம் யோசிப்பேன், இந்த மாதிரிலாம் ஹஸ்பண்டை இழந்துட்டு, அதாவது அவங்க ஃப்ரெண்டுங்க கூடலாம் போய் ரீல்ஸ், அவங்க கேர்ள் அதாவது கேர்ள் ஃப்ரெண்டு கூட தான் போய் ரீல்ஸ் போடும்போது அவங்கவுங்க ஹஸ்பண்டு கூட அவங்கவுங்க ரீல்ஸ் போடும்போது இவங்க மட்டும் தனியாக போடுவாங்க. அப்போ எனக்கு மனசு எனக்கும் கஷ்டமாக இருக்கும், என்னடா இது அவங்க ஹஸ்பண்டு தான் கூட போட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ஹஸ்பண்டு தான் அவங்க கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அது எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் வந்து இப்போ வந்த அந்த வதந்தி வந்து பொய்யா இருக்கணும், பொய்யா இருக்கணும், பொய்யா இருக்கணும், உண்மையாக இருக்கக்கூடாது. அதுதான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்சிக்காமல் பேசுகிற ஆள் நான் கிடையாது. இப்போ இந்த வீடியோ அப்லோடு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் எனக்கு கமெண்ட் பண்ணாங்க. அவங்க கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் கூட நான் அதுக்கு யோசித்தேன், ஆமாம் நம்ம எப்பயுமே அந்த மாதிரி பேச மாட்டோமே, ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்சிக்காமல் நம்ம பேச மாட்டோமே, ஏன் இந்த மாதிரி நம்ம இந்த தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே யோசித்து வருத்தப்பட்டேன். பட் அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிட்டேன். இனிமேல் அந்த தவறு பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. Thank you.